தற்போதைய அண்மைச் செய்தி. புதுச்சேரி தலைமை செயலாளராக பதவி வகித்து வந்த ராஜீவ் வர்மா சண்டிகருக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரி தலைமை செயலாளர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சித்தார்த் வழங்க கேட்கலாம். சித்தார்த், விவரங்களை பதிவு செய்யலாம்.
புதுச்சேரி தலைமை செயலராக கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக ராஜீவ் வர்மா பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் புதுச்சேரி தலைமைச் செயலராக பதவி வகித்து வந்த ராஜீவ் வர்மா சண்டிகருக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு பதிலாக அருணாச்சல பிரதேசத்திலிருந்து பணியாற்றி வந்த சரத் சௌகான் புதுச்சேரி மாநில தலைமைச் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளதாக தற்போது ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவலை வந்து டெல்லி உள்துறை அமைச்சகம் இந்த பணியிட மாற்றத்துக்கான மேலும் வந்து தலைமைச் செயலரை மாற்ற வேண்டும் என்று புதுச்சேரியிலே கடந்த சில நாட்களாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தலைமைச் செயலரை மாற்ற வேண்டும், அவர் எந்த ஒரு மக்களுக்கான திட்டங்களை கொண்டு செல்வதில் முணக்கம் காட்டவில்லை, அதே போல் அவர் வந்து மக்களுக்கான திட்டங்கள் அதிக மக்கள் அவர்களை மதிக்காமல் அவர் தன்னிச்சையாக செயல்பட்டு வருகிறார், முதலமைச்சர் சொல்வதையும் அவர் கேட்பதில்லை என்று அவர் மேல் தொடர் குற்றச்சாட்டுகளை சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தனர். மேலும் அவரை மாற்ற வேண்டும் என்று சபாநாயகர் தலைமையில் கூட்டம் கூட்டி அவர்கள் உடனடியாக அவர் இடமாற்றம் செய்ய வேண்டும் என்ற கடந்த ஒரு 4-5 மாதங்களாக இந்த பிரச்சனை புதுச்சேரியில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் தற்போது தலைமைச் செயலரை மாற்ற டெல்லி உள்துறை அமைச்சகம் இந்த அறிவிப்பினை வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மோனிஷா.
சித்தார்த், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.